நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நம்ம விவாதத்தில் வருகின்ற பேராசிரியரிடம் ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். அதாவது, வருகின்ற தேர்தலில் ஜனநாயகம் வெற்றி பெறுமா பெறாதா? இந்த ஒன்றிய ஆட்சி நீடிக்குமா நீடிக்காதா? இந்த அரசியலமைப்பு நீடிக்குமா நீடிக்காதா என்பதுதான் முக்கியமான வினா என்பதை கூறி இதற்கு விடை காண முயல்வோம். இந்த கேள்விக்கு ஒரு சிறு பதில் சொல்ல விரும்புகிறேன். அதாவது, இது வந்து வெற்றி ஆகுமா தோல்வி ஆகுமா என்று சொல்ல முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்னா வாட்டர் ஷெட்டு தண்ணி வரும்போது ஒரு அணையில பார்த்தா இப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம், அதாவது ரைட்டாகவும் போகலாம் லெஃப்டாகவும் போகலாம். அப்போ இதில் வந்து இந்த நடக்கின்ற போராட்டத்தில் எதேச்சதிகாரம் வெல்லுமா மக்கள் அதிகாரம் செல்லுமா என்ற ஒரு கேள்விதான். என்னைய பொறுத்த வரைக்கும் ஹிட்லரோ முசோலினி இந்த மாதிரி எல்லாம் வரலாறு சர்வாதிகார வரலாறுகளை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன படுது அப்படின்னா, இதில் எதிர்கட்சிகள் சரியான முறையில் ஒற்றுமையுடன் இருந்து முழு பலத்தையும் பயன்படுத்தி மக்களை வந்து நம்மளுடைய நம்மளிடம் உள்ள வாத நியாயத்தை புரிந்து கொண்டு அவர்கள் வந்து இந்த சர்வாதிகாரத்திற்கு எதிராக பாசிசத்துக்கு எதிராக ஓட்டளிக்குவதற்கு முனைப்பு காட்டவில்லை என்றால் இந்த இருபத்தி நாலுல இந்த ஒன்றியத்திற்கு அழிவை ஏற்படுற வகையில் மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் வருவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். இப்பொழுது ஒரு ஒட்டுமொத்த ஆய்வில் இந்த பிரச்சனைகளை அலசி ஒரு ஆருடம் சொல்லலாம். அதாவது ஜான் மேனார்ட் கீன்ஸ்ன்னு ஆங்கில பொருளாதார அறிஞர், அவர் சொல்லுவார், current issues must be analysed, In the wake of past for the sake of future அப்படிம்பார். இந்த காலகட்ட பிரச்சனைகளை எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் கடந்த கால வரலாற்றை எடுத்துக்கொண்டு எதிர்காலத்துக்காக பேச வேண்டும் என்று. நான் ஒரு பொருளாதார பேராசிரியர் என்ற முறையில் அதனால் கடந்த காலம் நே வைத்து நிகழ்கால பிரச்சனைகளை பார்த்து எதிர்காலத்தை பற்றி கூற விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையிலும் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்தார்கள். அப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேயே நியூ எக்கனாமிக் பாலிசி, புதிய பொருளாதாரம்னு கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் சந்தை பொருளாதாரம், தலையிடாத வாணிபம், ஃப்ரீ ட்ரேடு அப்படி என்று. அதனால் அந்நிய முதலீடுகள் வரலாம், இங்கிருந்து வெளியில் போகலாம், எந்த பொருளும் இறக்குமதி செய்யலாம், ஏற்றுமதி செய்யலாம், தனியார் துறை என்று இது என்கரேஜ் பண்ணலாம் அப்படிங்கெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டோம். அந்த புதிய பொருள் பத்தாண்டு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ எட்டு ஒம்பது வரையிலும் உள்நாட்டு உற்பத்தியினுடைய மொத்த வளர்ச்சி இருந்தது அப்படிங்கிறது பாராட்டப்பட வேண்டியது. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு, இப்ப ரெண்டு மாதத்துக்கு பிறகு வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல், இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு முறை இருந்து விட்டார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரலும், பிறகு பத்தொன்பதுல இருந்து இப்போ இருபத்தி நாலு நரேந்திர மோடி அவர்கள். இப்போ இந்த பத்தாண்டு ஆட்சி, அந்த பத்தாண்டு ஆட்சியை காங்கிரஸையும் ஒப்பிடும்போது காங்கிரஸ் ஆட்சியில பல நன்மைகள் நடந்திருக்கு என்பதை மறுக்க முடியாது. விலைவாசி எல்லாம் குறைந்திருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா விலைவாசி ஏறிவிட்டது. அது மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சின்னு இப்ப இப்ப சொல்றாங்க. இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்றாங்கன்னா, கடந்த இதுல டிசம்பர்ல, இன்னைக்கு இப்போ வந்து பிப்ரவரி முடிஞ்ச மார்ச் ரெண்டு கடைசியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டு உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி மூணு இருந்தது, ஏழு புள்ளி ஆறு வந்து விட்டது. இப்ப இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல எட்டு புள்ளி நாலு வரும் அப்படி என்றெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் அரவிந்த் சுப்பிரமணியம் போன்றவர்கள்லாம் அவரே வந்து மைய அரசுல பொருளாதார ஆலோசகராக இருந்தார். இது உண்மையான விலையை வைத்து பார்க்கும்போது அந்த அளவுக்கெல்லாம் வராது. அதனால இவங்க கொடுக்குற டேட்டா கிட்டா எல்லாமே பல சோர்சஸை அழிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா, இந்த அடிப்படையில இந்த புள்ளி விவரம் வந்து கொடுக்கப்பட்டதுன்னு நம்ம பேசுவோம்ல, அது என்னென்ன நிறுவனங்களும் அதே இவங்க ஒழிச்சுக்கிட்டாங்க. இதே மக்களுக்கு தெரியாது. இப்போ கிரைசிஸ் வந்து பொருளாதாரத்திலையும் வந்து சிக்கல் இருக்கு, பெரிய அபாயகரமான போக்கு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமூக ரீதியிலையும் பார்த்தா வந்து மத ரீதியிலையும் பிரச்சனை இருக்கு. இப்போ சிஏஏ கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அடுத்தது முறையில வந்தாங்க அப்படின்னா காமன் சிவில் சட்டம்னு கொண்டு வருவாங்க. இப்ப இவங்க வந்து பொருளாதாரத்தை விட்டுட்டு அவங்க மெயினா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மன்சோ மன்சோ மன்மோகன் சிங் காலத்துல பொருளாதாரத்தை முக்கியத்துவம், இவங்க காலத்துல சமூகத்தை கொடுத்துட்டு இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்டரிங் தி ரிசோர்சஸ், ராமன் கோயில் கட்டினது இதெல்லாம் கோயிலுக்கு நம்ம அகேன்ஸ்ட் இல்லை. ஆனால் ஸ்கேர்ஸ் ரிசோர்சஸ் இருக்கும்போது இவர்கள் செய்து இந்த இதெல்லாம் பல ஆயிரக்கணக்கான கோடிகள் விரயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஜாதி மத அடிப்படையில் கொண்டு வந்து வரப்பட்டது. அப்போ வந்து என்ன ஆயிடுது, அரசியலையும் மதத்தையும் கலந்தா அது கம்யூனலிசம். அப்ப இவங்களுக்கு என்ன தத்துவம் அப்படின்னா மத அரசியல் தான். என்ன மத அரசியல்? இந்துத்துவா அப்படின்னு. இந்து மதம்ங்கிறது வேற, ஹிந்துத்துவாங்கிறது வேற. ஹிந்துத்துவாங்கிறது அரசியலையும் மதத்தையும் கலந்தது. இப்போ இது மக்களுக்கு தேவையா தேவையில்லையா அப்படி என்றால் நம்ம அரசியல் சாசனப்படி எதிரானது. அதனால இந்த கேள்வியை வந்து நாம் வந்து முதலில் வைத்து இருக்க வேண்டும். எப்படி இந்த சமூகத்தை வந்து பிரிக்கலாமா, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி செய்யலாமா? ஆங்கிலேயன் சொன்னால் என்று சொல்லிட்டு இங்கே நம்ம பார்க்கிறோம் வர்ணாசிரம முறை இதெல்லாம் மீண்டும் வரணும், ஜாதி இருக்க வேண்டும், தீண்டாமை இருக்க வேண்டும் அப்படின்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு செக்குலரிசம், சோசலிசம். அது நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்துல கான்ஸ்டிடியூஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நெருக்கடி காலத்துல அது பாஸ் செய்யப்பட்டு விட்டது. அதை கூட எடுக்கிறதுன்னு உங்க சொல்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அடிப்படையிலேயே இந்த அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கு, தூக்கி எறிவதற்கு, இந்த கூட்டாட்சி தத்துவத்தை எறிவதற்கு இவங்க முடிவு செய்து விட்டார்கள். அதனால ஒரே மதம் ஒரே கடவுள் அப்படி என்ற ஒரு தத்துவத்தை கொண்டுகிட்டு வரும்போது, ஏக இந்தியன் வரும்போது இங்க பன்முகத்தன்மை அழிக்கப்படும் என்ற ஒரு அபாயம் இருக்கிறது. இதை நோக்கி தான் வந்து என்ன ஆயிடுது, ரெண்டாக பிரிந்தவர்களாம் ஒன்று சேர்ந்து ஒரு அணி இந்தியா என்றும் மற்றொரு அணி என்டிஏ, அதாவது இவர்களுடைய கூட்டணி மந்த நரேந்திர மோடி பாஜக. இப்ப இதுல மக்களிடம் உணர்த்தப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, இப்பொழுது உங்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்படும், அதற்கு நீங்கள் உடந்தையா? ஆக இந்த அதிகார மையம் மாறும் பொழுது, அதிகாரம் வந்து அவர்களோட மூன்றாவது முறை போகும்போது என்ன செய்வார்கள் என்பதை நாம் செய்ய வேண்டும். அப்ப என்ன ஆயிடுதுன்னா, ஒன்று வந்து இந்த சமூக பிரச்சனை, செக்குலரிசம், சமய சார்பற்ற தன்மை ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, பொருளாதாரம் என்பது இவர்கள் ஏழைகள் உள்ள வறுமை ஏழ்மையை பற்றி பேசுவதில்லை. இப்பொழுது கேள்வியில கூடயோ அதுலேயும் சொல்லும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஏழு புள்ளி மூணு விழுக்காடு ஆண்டு வருமானம், அதாவது நான் உள்நாட்டு உற்பத்தி இருக்கிறது ஏழு புள்ளி ஆறாக வரும். பிறகு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல அது வந்து எட்டு புள்ளி நாலாக மாறும். அதெல்லாம் இருக்கட்டும். பீட்டர் டார்னருங்கிற ஒரு எக்கானமிஸ்ட் என்ன சொல்றோம் அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சியை கணக்கிடுவதற்கு எதை பயன்படுத்த வேண்டும் என்றால், வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவிற்கு ஒளிந்திருக்கிறது, வறுமை எந்த அளவுக்கு ஒளிந்திருக்கிறது, ஏழை பணக்காரனுடைய ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு ஒளிந்திருக்கிறது, எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது, இப்படி பார்க்கணும். இப்ப என்ன பண்றாங்கன்னா ஜிடிபி ஜிடிபின்னு இது ஓல்டு ஓன் அவுட்டு, இது ரிஜெக்டடு பை எக்கானமிஸ்ட். வரும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா யானை கால் மாதிரி இருக்கும். காலை பார்த்துட்டு நல்லா வளர்ந்துருக்குங்கிறது, கை இருந்தா கை விழுந்துடும், மண்டை மட்டும் வந்து வளர்ந்துருக்குது. இது வந்து வளர்ச்சி இல்லை. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி அப்படின்னு பட்டுக்கோட்டையார் சொல்லுவார். அதனால ஓவரால் வளர்ச்சி இருக்கணுமே தவிர நீ திடீர்னு ஏதோ ஒண்ணு சொல்லிவிட்டு நம்ம ராக்கெட்டை விட்டோம், செவ்வாய் கிரகத்துக்கு போனோம், இதெல்லாம் அப்படி இல்லை. வறுமையில உள்ளவன் கீழே பிச்சை எடுக்கிறவன் வெளியில உட்காந்துக்கிட்டு ராக்கெட்டு பறக்கிறத பார்த்தான்னு வச்சுங்க. அப்ப பாவர்ட்டி உள்ள நாட்டுல இந்த சாதனையெல்லாம் பெரும் சாதனை இல்லை. அப்ப குரோத் மட்டும் மிஸ்லீடிங்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா ஆண்டு தனிநபர் வருமானம் இந்தியாவையும் சைனாவையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்மளை விட பத்து மடங்கு அவங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி அவங்க வந்து அறநூறு டாலர் பர் இயர் பன்னெண்டு மாதத்துக்கு அப்படின்னுட்டு ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னு. பர் கேபிட்டா இன்கம்னா தனி நபர் வருமானம் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரத்தி அறுநூறு டாலர் எங்க சைனாவில். நம்மளுது வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலர். அப்ப எவ்வளவு கேப் இருக்கு. அப்ப இதே நூத்தி ஐம்பது நாற்பது கோடி இப்ப இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் அதிகம் அவங்கள விட, பட் நம்மளை விட வளர்ச்சி அதிகம். அப்போ வந்து உலகத்துல வந்து நம்ம ஐந்தாவது இடத்துல வந்துருக்கோம்னு சொன்னா இது புள்ளி விவரம், இந்த புள்ளி விவரத்தையே நம்ப முடியாதுங்கிறதா இப்ப பேச்சு. அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வே பண்ற இன்ஸ்டிடியூஷன்லாம் இல்லை, அப்ப மேனிப்புலேட்டட் அப்படின்ட்டு. அப்ப நம்ம மக்களிடையே வாக்கு வங்கி அரசியல் பண்ணப்படுகின்ற இதுல either by hook or by crook எப்படியோ பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடுவோம் அப்படின்ட்டு. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல இப்ப சரியான ஒரு ஆப்பை வைத்தான். என்ன வைத்தான் அப்படின்னா, தேர்தல் நிதி பத்திரத்தை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். இப்போ அக்னி குண்டு குஞ்சு கண்டேன், அங்க மரப்பந்தல் வச்ச காடு ஆஹ் எரிந்து அணி எந்த த தணிந்தது அப்படிங்கிற மாதிரி. இப்ப என்ன தெரியுமில்ல, இது நிறைய இதுல பல இது இருந்தாலும் கூட கருப்பு பணம் லாண்டரிங் அதை வந்து செலவு செய்கின்ற அளவுக்கு, ஏன்னா யாரு கொடுத்தா யாரு வாங்கினா தெரியாத அளவுக்கு இருந்த ஜனநாயகத்துல இன்னைக்கு எதிர்த்து நம்ம இந்தியாவுடைய ஜனநாயகத்தை அரசியல் அமைப்பை காப்பாத்தினது சுப்ரீம் கோர்ட்டு. டி ஒய் சந்திரசூடும் அவரை சேர்ந்த ஐந்து நீதிபதிகளும் மொத்தம் சேர்ந்து ஐந்து நீதி. அப்ப இங்க நம்ம வந்து இன்னமும் வந்து எதிர்கட்சிகள் இதை மக்களிடம் சரியாக எடுத்து செய்யவில்லை. அதனால ரெண்டே விஷயம்தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது. ஒண்ணு, இந்த பன்முகத்தன்மை, சோசலிசம், செக்குலரிசம், சோசலிசத்துக்கு எகென்ஸ்ட் ஆர்எஸ்எஸ் பிஜேபி. அதனால சோசலிசம், சமூக இங்கே வந்து சமத்துவம், சோசியல் ஈக்குவாலிட்டி, ஃபெட்டர்னிட்டி, லிபர்ட்டி. அதனால தான் இப்போ நாம் வந்து கவனம் செலுத்த வேண்டியது நம்மளுடைய சமய சார்பின்மையும் சம தர்மத்தையும் சமத்துவத்தையும் சுதந்திரத்தையும் நாம் வந்து காப்பாற்ற வேண்டிய ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, நாம வந்து இந்த சமூகம் பொருளாதாரம், பொருளாதாரத்தை பற்றி வேலை வாய்ப்பை பற்றி இவங்க பேசுறதே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் வந்தப்ப ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு, அதை பத்தி இவங்க பேசல, அதை பத்தி பார்க்கல. அது மட்டும் இல்ல, விவசாயத்தை சரியாக கவனிக்கவில்லை. அதை தான் நம்ம பஞ்சாப்ல பார்ப்போம். கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி எழுபது மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. திரும்ப அவங்க போராடுறாங்க. அதுல முக்கியமான குறிக்கோள் என்ன? இப்ப காங்கிரஸ்ல அதை நாங்க வந்து செய்வோம்னாங்க. என்ன செய்தாங்க? இந்த தேர்தல் நிதி பத்திரம் ஒழித்ததை ஆதரிச்சாங்க. அடுத்தது வந்து எம்எஸ்பி, குறைந்த விலை, ஆதரவு விலையை விவசாய பொருளுக்கு கொடுப்போம். ஒரு இருபத்தி மூணு பொருள் சொல்லியிருக்காங்க. அந்த பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு காங்கிரஸ் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அதை வந்து லீகலா சட்டப்பூர்வமா அது செய்யலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி நான் பர்ஃபார்மன்ஸ் அசட்ஸ் வார கடனை தள்ளுபடி செய்திருக்கிறாங்க. ஏகப்பட்டது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்ல, பல கான்ட்ராக்ட் வந்து தனியார்ட்ட கொடுத்துட்டு முகேஷ் அம்பானி போன்றவர்கிட்ட கொடுத்து அதை வந்து என்ன அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டியது, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கு கொடுக்க வேண்டியதை தனியார்ட்ட கொடுத்து சம்பாதிக்க வைத்திருக்கிறார். அதனால ஏழைக்கும் பணக்காரர் இடைவெளி அதிகமாயிடுச்சு. சைனீஸ் பழமொழியில ஒண்ணுன்னு சொல்லுவோம், என்னன்னா அரிசி விலை ஏறினால் ஆட்சி மாறும்னு. அது மாறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அந்த சூழ்நிலையை இன்று எதிர்கட்சிகள் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த வாட்டர் ஷெட்டுன்னு சொல்றோமே, இது காலத்தில் முக்கியமான ஒரு திருப்பு முனை, ஒரு புதிய அத்தியாயம். அதனால இந்த இருபத்தி நாலுல நடைபெறுகின்ற தேர்தலில் பிஜேபி வர, பிஜேபிங்கிறது ஆளை வச்சல்ல, தனிநபர் கிடையாது. இதுல எதிர்ப்பவர்கள் ஒற்றுமையுடனும் பணத்தை மட்டும் நம்பாமல் தத்துவத்தை நம்பியும் சித்தாந்தத்தை நம்பியும் ஏழை எளிய மக்களை ஒன்று திரட்டி, உழைப்பாளி மக்களை ஒன்று திரட்டி எதிர்த்தால் வெற்றி பெறலாம். இல்லை என்றால் எதிர்காலம் இருண்ட காலமாக, இருண்ட இந்தியாவாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. வணக்கம்.